நல்லா பனிமூட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும் போகிறதுக்குன்னு பார்த்தோம். மக்களை ஃபோட்டோ அங்கே தெரிஞ்சு பாருங்கள். இதே வாட்டி இந்த ரோட்டில் போயிட்டு வந்துன்னு இருந்திருக்கிறோம். ஒரு வாட்டி இது மேலே போனதில்லை. இப்போ நாக்கு தெள்ளுது. காலங்காத்தால் வரும் வயிற்றுல ட்ரெக்கிங்கா. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த போர் வீரர்கள்லாம் நின்றுக்கின்னு இந்த இடத்துல டிஷும் டிஷும் ஷூட் பண்ணுற இடம் இருக்குது. ஆயுஸ் இது இவ்வளோ இருக்குது, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க பேசுக்குள்ளே போயிடலாம்.
டிஆர் மக்களே, காலையில் நல்லா வெயில சூரியன் அடிக்குது. 8:30 மணி. சீக்கிரம் கிளம்பணும்னு பார்த்தா அப்படியே பயங்கர குளிர். அதனால் நிதானமாக போகலான்ட்டு எழுந்துச்சி ரெடியாக இருக்கிறோம். பாருங்க, நானும் சிட்டியில் போட்டு ரெடி ஆகிட்டோம். பைக்கெல்லாம் பார்சல் பண்ணியாச்சு. அடுத்து கிளம்பினே இருக்க வேண்டியது தான். குரல்.
அவ்வளோதாங்க, லைட் பண்ணியாச்சு, மொபைல் ஹோல்டர் போட்டாச்சு, மொபைலை ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து கிளம்ப வேண்டியது தான். நேராக ஒரு ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோ போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிக்கினே இருக்க வேண்டியது தான். மேப் ஆன் பண்ணிக்குவோமா? ஓகே, மேப் ஆன் பண்ணியாச்சு. மொபைல் டிவைஸும் சார்ஜிங் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். உக்காண்டியா? Okay, start. Okay மக்களே, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா பனிமூட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும் போகிறதுக்குன்னு பார்த்தோம். பனிமூட்டமே இல்லை, குளிர் மட்டும் இருக்குது. நல்லா பனிமூட்டம் காலெல்லாம் போயிடுச்சு இல்லை, அதனால் இப்போன்னா ஜனவரி எண்டுக்கே வந்துட்டோம். இன்னும் எங்கே பனிமூட்டம் இருக்கும்? இனிமேல் வெயில் காலம் தானே. 4 கிலோமீட்டர் இருக்குது, 8 நிமிஷம் காட்டுது. பாப்பா எப்படி தான் வரான் எப்படி தான் போகிறானே தெரியறதில்ல. இங்கேருந்து மலை பிரதேசங்கள் ஸ்டார்ட்டுங்க.
மக்களை ஃபோட்டோ அங்கே தெரியுது பாருங்கள், முன்னாடி காட்டுறேன். போயிடுச்சு, மறைஞ்சிருச்சு, இங்கே தெரில. ரோடு ரொம்ப பெருசு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மலையை கிளையெல்லாம் உடச்சி கிடிச்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மலைக்கு மேலே தான் ஃபோர்ட் இருக்கிறது. இப்போது போகணும். பைக் பார்க்கிங்கில் எங்கேன்னு தெரில, இங்கே லோக்கல்லே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, இதே இருக்குதுங்க வழி. இப்படி தான் போகணுமா? ஓகே, இதான் ஃபோர்ட்டுக்கு போக வேண்டிய வழி. ஹாய்ஸ், Manjarabad Fort ஃபஸ்ட் வாட்டி போகிறோம். எத்தனையோ வாட்டி இந்த ரோட்டில் போயிட்டு வந்து நின்றுருக்குறோம். ஒரு வாட்டி இது மேலே போனதில்லை. ஃபஸ்ட்டு வாட்டி அவ்வளோ ஹைட் ஏறணும் மேலே, அவ்வளோ ஹைட் ஏறி இறங்கணும். போய் பார்த்துட்டே வந்துடலாம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசை. போமா, போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ட்ரெக்கிங்கில் தான் போனோம். எப்படியோ கடை ஒன்று கிடச்சிச்சு. பைக் பார்க் பண்ணுறதுக்கு பேக்கெல்லாம் வைக்கிறதுக்கும் ஜாக்கெட்டெல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துடும். ஈஸியாச்சு. இளநீர் கடையில் போகும்போது 2 இளநீர் குடிச்சிட்டா போதும் அவருக்கு.
நம்ம நின்று ஃபோட்டோ பிடிக்கிறோம்ல, அதில் எதுவும் சரியாக வராது. சும்மா கிளிக் பண்ணும்போது அதை ஒன்று நல்லா கரெக்டாக வந்துடும்.
காய்ஸ், இங்கேருந்து மெட்லு கொஞ்சம் தூரத்துக்கு மெட்லு மேலே போயிட்டு ஃபோர்ட் பார்க்கணும்னு நினைக்கிறேன். காலங்காத்தால கூட்டம் இல்லை, நல்லா இருக்குது ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்க, இவ்வளோ மேலே போகணும். மக்களே கொஞ்சம் ஹைட்டு தான் இருக்குன்னு நினச்சேன், செம்ம ஹைட்டு இருக்குது. யார் யாரும் மெட்டில் ஏறிக்கினே இருக்கிறேன். இப்போ நாக்கு தெள்ளுது. காலங்காத்தால வரும் வயிற்றுல ட்ரெக்கிங்கா விளங்கிடும். ரொம்ப எப்படி இருக்குது?
சுமாராக தாங்கிறேன்.
ஏற முடியுதா?
ஏறி தான் ஆகணும்.
ஏறி தாகணுமா?
இந்த வீடியோ அவனுக்கு.
ஃபோர்ட் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். சைலண்ட்டாக கூட்டமே இல்லை காலங்காத்தால. போக போக வராங்க என்ன தெரியல. ஓ, உள்ள கொஞ்சம் சுமாராக இருக்கிறாங்க.
மூச்சு வாங்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்போம். Here guys, Manjarabad Fort இதாங்க. இப்போ என்ட்ரன்ஸ்க்கு வந்துருக்குறோம். நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். நல்லா இருக்குது பிளேஸு. பட் எல்லாம் பழைய காலத்து பிளேஸு, ஒரு டெஸ்ட்டும் கிஷ்டமாக இருக்குது. மக்களே வர இடம் இல்லாமல் கப்புள்ஸ் மக்களே வர இடம் இல்லாமல் கப்புள்ஸ் அலப்பறையாக இருக்குது. பட் வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்குது. கூட்டமே இல்லை அலங்காத்தால், நல்லா இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. ட்ரெக்கிங் போக முடியும், அவ்வளோதான், மூச்சு வாங்குது. ஃபோர்ட்டு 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 கோட்டை, மஞ்சுராபாத் கோட்டை. வா, வியூ செமையாக இருக்குதுங்க.
ஏய், இங்கே கூட ஏதோ வழி இல்லையா?
இந்த கோட்டையோட ஃபுல் டாப் வியூவில் தாங்க, இதுக்கு மேலே எதுவும் கிடையாது. அவுட் சைடில் ஃபுல்லு வியூ பாயிண்ட். எவ்வளோ லாங்கெல்லாம் தெரியும் தெரியுமா? அங்கே டபுள் ரோடெல்லாம் தெரியுது நம்மளுக்கு. ஹாசன் ஹைவே எல்லாம் பனிமூட்டத்தில் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது தெரியுது பாருங்கள், அது ஹாசன் ஹைவே இந்த இடத்துல இருக்குது, டபுள் ஹைவே. அங்கேருந்து நம்ம இப்போ வந்திருக்கிறோம். ஃபுல் டாப் வியூ அவ்வளோதாங்க,
இந்த பக்கம் கீழே நல்லா இருக்கும் ஏறத்துக்கு.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உள்ளே ஏதோ ஒரு புகை போகுது, புகைக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு. அவ்வளோதானா? எதுவுமே இல்லைடா, அவ்வளோதான் இருக்கிறது.
எதுவுமே இல்லையா? சரி, ஒரு நிமிஷம் இரு.
சின்ன இடம்.
ஆ, இல்லை, இங்கே பாரு.
கோட்டை யாருன்னா தாக்கிறதுக்கு வந்தாங்கன்னா அந்த ஏட்டியை வச்சு சுடுறது போகுது, டிக்கி டிக்கி டிக்கின்னு. அந்த இடம் இது. நல்லா காத்தோட்டமாக இருக்குது. வெளியேருந்து ஷூட் பண்ணுறது டிஷ்யூம் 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 டிஷ்யூம்னு அந்த பிளேஸு
நான் எதுவும் எடுக்கலப்பா. அங்கே அதில் தானே தெரியுதா?
டிஷ்யூம் டிஷ்யூம்னு. ஏய் இது நீ எடு, எனக்கு இந்த பிளேஸ் மட்டும் தான் வரும்.
சரி,
இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த போர் வீரர்கள்லாம் நின்றுக்கின்னு இந்த இடத்துல டிஷ்யூம் டிஷ்யூம் ஷூட் பண்ணுற இடம் இருக்குது. இந்த நாலு வழியில் யார் வந்தாலும் டக்கு டக்குன்னு சுடுவாங்க போல இருக்குது. அந்த பிளேஸ் இது நல்லா இருக்குது பாருங்கள். கை ஒரு கை உள்ளே போகுது, டக்குன்னு ஷூட் பண்ணுறது ஒழிஞ்சிக்குது, ஷூட் பண்ணுறது ஒழிஞ்சிக்குது. அந்த மாதிரி பிளேஸ் பழகுது. ஓகே போகலாம், அப்படியே போகலாம். அப்படியே ரிவர்ஸ்.
எனக்கு ஃபோட்டோ போடி.
சில்லுன்னு காற்று நல்லா வருதுங்க. ஓ my God, இவ்வளோதான் ஃபோர்ட்டு. மழை காலத்தில் மிகவும் ரொம்ப அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன், பிரம்மாண்டமாக.
ஆயுஸ் இது இவ்வளோ இருக்குது, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். ஓ my God, ஒன்றுமே தெரியல. தெரியுதா உங்களுக்கு ஏதாவது? அங்கே ஃப்ளாஷ் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சும்மா காலி இடமாக்குது. இந்த ராஜாக்களும் ராணிக்களும் தங்குற இடமா இருக்குமா, இல்லை உணவு தானியங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய இடமா தெரியல. நல்லா பழையங்காலத்து குகைகள். பார்க்கலாம், உள்ள ஒன்றுமே பெருசாக இல்லை. இவ்வளோ கூட்டங்கள் வந்திருக்கிறாங்க மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை குளம். மழை காலத்தில் தண்ணி சேமித்து வைப்பாங்க பழகுது. தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, ஆழமும் கம்மியாக தான் இருக்குது. 4 வழி ராஜாக்களும் ராணிக்களும் குளிக்கின்ற இடம் போல் இருக்குது. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, போவோம். மக்களே, என்ட்ரன்ஸ் விட்டு வெளியே போயின்னு இருக்கிறோம். முடிஞ்சிச்சு Manjarabad Fort. அதுக்கடுத்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, நல்ல ஒரு வாட்டர் ஃபால்ஸாக இருக்குது. செக் பண்ணி பார்த்து நெட்டில் அதை போய் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து என்ன பிளேஸ்ன்னு பிளான் பண்ணலாம். எல்லோரும் கூட்டமே இல்லை, இப்போ கூட்டம் அதிகம் வந்துருச்சு, வந்துனே இருக்கிறாங்க. பாருங்க காய்ஸ், நாங்களும் மிஸ்டர் ஹில்ஸுக்கெல்லாம் வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வண்டி அங்கே பார்க் பண்ணி ட்ரெக்கிங் போகலாமே, ட்ரெக்கிங் போனோம். ட்ரெக்கிங் போனால் நல்லாயிருக்கும். உள்ள டனல் நம்பர் 1. ஓ, இது ஃபுல்லு டனல் அப்படியே. இந்த இடத்துல தான் காய்ஸ் தண்ணி அதிகமாக இருக்குது. இது வந்து நீர்த்தேக்கம்.